அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க நம்ம சேனலுக்கு புது வரவா இருந்திருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான கிளிக் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷன் அண்ட் அப்டேட் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. சோழ இளவரசன் கனவு. கனவின் குரலாக சங்கீதா. அத்தியாயம் 7. இளவரசி வேண்டும் வரம். விக்கி அண்ணன் கண்களை கசக்கிக் கொண்டான். ஒரு முறை அகல விரித்து நோக்கினான். நாம் காண்பது கனவுதானா? இதில் ஏதும் மாய மந்திரம் இல்லையே. காலையில் இருந்து நடந்து வருவதைப் போல இந்த சம்பவமும் எதிர்பாராததானா அல்லது திட்டமிட்டதா? அந்த அறை சித்திர விசித்திரங்களுடன் விளங்கியது. சாளரங்களில் புதிய வண்ண திரைச்சீலைகள் தொங்கின. அவை காற்றில் மாளிகை கொடி போல படபடத்து ஆடின. மெல்லிய புகை எங்கிருந்தோ வந்தது. அது நறுமணத்தை சூழச் செய்தது. சுவரின் 4 பக்கமும் புது சுண்ணம் பூசப்பட்டிருந்தது. தேவி மகிஷாசுரனை வெல்வது போன்ற சித்திரம் அங்கே வரையப்பட்டிருந்தது. அந்த சித்திரம் சமீபத்தில் தான் தீட்டப்பட்டிருக்க வேண்டும். பாயும் சிங்கத்தின் மீது தேவி அமர்ந்திருக்கிறாள். இளமை ததும்பும் அந்த வடிவத்தில் சித்திரக்காரர் வீரத்தை காட்டியிருந்தார். மஞ்சத்தில் ஒயிலாக சார்ந்து கொண்டிருக்கும் அந்த பெண்ணை மனதில் கொண்டு வரையப்பட்டது போல தேவியின் வடிவம் காட்சியளித்தது. சிங்கம் பாய்கிறது. எருமை தலை அரக்கன் பயந்து சாய்கிறான். விக்கி அண்ணன் வியப்பு நிறைந்த விழிகளுடன் அந்த சித்திரத்தை சிறிது நேரம் பார்த்தான். பிறகு மஞ்சத்தில் புதிய கோணத்தில் சாய்ந்து தோற்றம் தரும் அழகு அணங்கை பார்த்தான். தன்னை அழைத்து வந்த பணிப்பெண்ணை விசாரிக்க திரும்பி பார்த்தான். ஆனால் அவளை காணவில்லை. மஞ்சத்து பஞ்சவர்ண கிளியோ மெல்ல சிரித்தது. விக்கியண்ணனுக்கு கோபம் மெல்ல தலை நீட்டியது. ஏன் சிரிக்கிறாய் என்று ஒருமையில் கேட்டான். உங்களுக்கு அருவிக்கரையில் வேறு உடை தந்திருக்காவிடில் குளிரால் எப்படி நடுங்கி இருப்பீர்கள் என்று கற்பனை செய்து கொண்டேன். சிரிப்பு வந்தது என்று கூறி மீண்டும் சிரித்தாள். இது சிரிப்பதற்கு ஏற்ற நேரமில்லை என்றான் விக்கியண்ணன் சற்று கடுமையாக. நகைப்பதற்கு என்று ஒரு நேரம் தனியே உண்டா? இப்போது வீண் பேச்சு பேச நேரமில்லை. அதிகாரி எங்கே? பணிப்பெண் என்னை அதிகாரியிடம் அழைத்து செல்வதாக கூறினாள். நான் செய்த குற்றத்திற்கு தண்டனையை அவர் அளிப்பாராம். தண்டனை தருவதில் தாமதம் கூடாது அல்லவா? அதிகாரி எங்கே? இதோ என்றாள் அழகி. சுற்றுமுற்றும் பார்த்தான் விக்கி அண்ணன். எங்கே என்று கேட்பது போல அவனது விழிகள் கேள்விக்குறி எழுப்பின. மீண்டும் அவள் நகைத்தவாறு நான் தான் என்றாள்.
நான் அதிகாரியை கேட்டேன் என்றான். என்னை பார்த்தால் அதிகாரியாக தெரியவில்லையா என்று கூறி அவள் இதழ்களில் சிரிப்பு குமிழியிட கேட்டாள். இப்போது விக்கியண்ணன் சிரித்தான். ஏன் சிரிக்கிறீர்கள்? மலைச்சாரல் மாளிகையில் பல விசித்திரங்கள் நிகழும் போல் இருக்கிறது. தாங்கள் அதிகாரம் செலுத்துவீர்களோ இல்லையோ, போர்ப்படைகளுக்கு தலைவி என்பதை கண்டுகொண்டேன். நானோ நிராயுத பாணி, அதனால் நகைத்தேன். நானும் நிராயுத பாணிதான். நான் மறைவாக எந்த வாளையும் வேலையும் வைத்திருக்கவில்லையே என்றாள் அந்த அழகி. உங்கள் விழிகள் வேலை போன்று கூர்மையாக இருக்கவில்லையா என்று விக்கியண்ணன் கூறியவுடன் அழகியும் வாய் திறந்து தனது முத்துப்பல் வரிசை மின்ன நகைத்தாள். சரி, அதிகாரியிடம் செல்ல வேண்டும், வழிகாட்டுங்கள் என்று விக்கியண்ணன் மீண்டும் தொடர்ந்தான். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நான் தான் அதிகாரி. என் அதிகார எல்லைக்கு உட்பட்ட இடம் இந்த கானகம். இந்த பகுதியில் நான் வைத்தது சட்டம் என்றாள் அழகி. பிறகு தொடர்ந்து, பணிப்பெண்கள் சொல்லி இருப்பார்களே என் விரதத்தை பற்றி என புருவத்தை அசைத்தவாறே கேட்டாள். விக்கியண்ணன் ஆம் என்பதாக தலையை அசைத்தான். இந்த கானகத்தின் நடுவே கொற்றவை கோவில் இருக்கிறது. கொற்றவையை வணங்கி வழிபட ஆண்டிற்கு ஒரு முறை வருவேன். 21 நாள் விரதம் இருப்பேன். அந்த நாட்களில் இங்கே ஆண்கள் யாரும் வரக்கூடாது. அப்படி தவறி வந்துவிட்டால் கடும் தண்டனைக்கு உள்ளாவார்கள் என்று அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே விக்கியண்ணன் இடையிலே குறுக்கிட்டு, என் தலை தப்புமா என்று கேட்டான் தலையை தடவிக்கொண்டே. என் விரதம் நேற்றுடன் முடிந்துவிட்டது. அப்பாடா! இனிதான் இருக்கிறது. விரதம் முடிந்து முதன் முதலில் தென்படும் ஆண் பிள்ளைக்கு நிறைய பரிசு தருவேன். பரிசா என்று கேட்ட விக்கியண்ணனுக்கு வியப்பு தாங்கவில்லை. ஆம், நீங்கள் பரிசு கேட்கலாம். அதனால் தான் தங்களுக்கு உடனே ஆடையை பரிசாக அளித்தேன். மேலும் என்ன வேண்டுமானாலும் கேளுங்கள் என்றாள் அழகி. எனக்கு ஒரு குதிரை வேண்டும். திருத்தணிகைக்கு நான் செல்ல வழிகாட்ட வேண்டும் என்றான் விக்கியண்ணன். அந்த அழகியோ அதை கேட்டு சிரித்தாள். உங்களுக்கு எவ்வளவு குதிரைகள் வேண்டுமானாலும் தருகிறேன். நீங்கள் யார்? அதை சொல்லவில்லையே என்று கேட்டாள். சிறிது யோசித்தான் விக்கியண்ணன். பிறகு, நான் ஒரு கவிஞன் என்றான். கவிஞனா என்று வியப்புடன் கேட்டாள். ஆம், நானும் எனது நண்பனும் திருப்பதியிலிருந்து திருத்தணிகைக்கு செல்கிறோம். வழி தவறிவிட்டது என்றான். சரி, கவிஞன் என்றால் கவிதை ஏதாவது சொல்லுங்கள் பார்ப்போம் என்றாள். விக்கியண்ணன் ஒரு கணம் திகைத்தான். மறுகணமே தொண்டையை கணித்துக் கொண்டு, கைக்குடம் இரண்டு கணக்கும் பக்குடமும் முக்குடமாய் கொண்டால் முறியாதோ? மிக்க புகழ் செய் காற்றினால் பரவும் தேரு நந்திமாகிரியில் இக்காற்றுக்கு ஆற்றா இடை. விக்கியண்ணன் நிறுத்தி நிதானமாக பாடி முடித்ததும் அந்த அழகியின் முகம் சிவக்க கண்டான். அவள் தன் மேலாடையை மேலும் இழுத்து மூடிக்கொண்டு, கவிஞரே, உமக்கு வேறு பாடலே தெரியாதா என்று கோபமாக கேட்பது போல கேட்டாள். அவளுடைய விழியை உற்று நோக்கிய விக்கியண்ணன், பாடல் தெரியாவிட்டால் நான் கவிஞனாக பல்லவ நாட்டிலே உலாவ முடியுமா? பாட்டுதானே சோறு போடுகிறது எனக்கு என்றான். நீங்கள் பாடிய பாடலுக்கு பொருள் தெரியுமா? அவளது உதடுகள் நாணத்தால் துடிப்பதை விக்கியண்ணன் கவனித்தான். கவிஞர்களுக்கு காதலை பற்றி பாடுவது என்றால் மிகவும் மகிழ்ச்சி. இளைஞன் ஒருவன் தன் காதலியை நோக்குகிறான். அவளுடைய இரண்டு ஸ்தனங்களும் அவனுக்கு பொற்கலசங்களாகவே காணப்படுகின்றன. தனது உள்ளங்கையை மடக்கி நெஞ்சோடு சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறாள் அவள். அது ஒரு குடம் போல தோன்றுகிறது. முன்பே பொற்குடங்கள் இரண்டு. தென்றல் காற்றை கூட தாங்க முடியாத அவளுடைய மெல்லிய இடை எப்படி மூன்று குடங்களை தாங்கி நிற்கின்றதோ என்று இளைஞன் வியப்படுகிறான். என்றவாறு விக்கியண்ணன் விளக்கிக் கொண்டே போகும்போது துள்ளி எழுந்து நிமிர்ந்து அமர்ந்து, நிறுத்துங்கள் நிறுத்துங்கள், இப்படியெல்லாம் நீங்கள் நாணமில்லாமல் பாடலாமா என்றாள். நானா இயற்றினேன்? உங்களது நந்திவர்மன் காலத்து புலவர் இயற்றியது. அவர் கவிஞர்களை மிகவும் ஆதரித்தவர் என்றான். அழகியின் மார்பகம் விம்மி தணிந்தது. விழிகளை மெல்ல மூடிக்கொண்டாள். நந்திவர்ம சக்கரவர்த்தியின் காலத்தில் கவிகளுக்கு மிகுந்த ஆதரவு இருந்தது. இப்போது என்று அவள் முணுமுணுத்தது விக்கியண்ணன் செவியில் விழுந்தது. அப்படியானால் இப்போது ஆதரவு இல்லை என்று கூறுகிறீர்களா என்று கேட்டுவிட்டு அவளுடைய உள்ளத்தின் உணர்ச்சியை தூண்டிவிட முயன்றான். இப்போது புகழ்பெற்ற கவிஞர் யார் இருக்கிறார்கள்? தானும் செய்யாமல் மற்றவரும் செய்ய முடியாத ஓர் ஆட்சி என சலிப்புடன் கூறினாள். மேலும் அவளுடைய கருத்தை அறிய விரும்பி, நீங்கள் பல்லவ இளவரசி, நீங்களே ஆட்சியை குறை கூறலாமா என்று தூபம் போட்டான். ஆமாம், பல்லவ இளவரசி, பல்லவ இளவரசி. எனக்கு அந்த இளவரசி அந்தஸ்தை யார் தருகிறார்கள்? நியாயமாக என் தந்தைக்கு பிறகு என் சகோதரன் ஆள வேண்டிய நாட்டை அபராஜிதன் அபகரித்துக் கொண்டார். எங்கோ சின்னஞ்சிறு ஊர் எங்களுக்கு சொந்தம். இளவரசி என்ற பழைய பெயர் மட்டும் நிலைத்திருக்கிறது. என் விரதம் முடிவடைந்து என் மனதிற்கு உகந்த மணாளனை நான் ஏற்றுக்கொண்ட பிறகு எங்களது பரம்பரை உரிமையை நிலைநாட்டுவேன் என்றாள்.
விக்கியண்ணனுக்கு புரிந்தது. இந்த அழகி பல்லவ குலத்தில் வந்தவள். அபராஜிதனுக்கும் நிரூபதுங்கவர்மனுக்கும் அரியணை ஏறுவதில் போட்டி ஏற்பட்டிருக்கிறது. அபராஜிதன் அந்த போட்டியில் வெற்றியடைந்தான். இவள் அபராஜிதன் ஆட்சியை வெறுக்கிறாள். அடடா, இப்போது ஆதித்த சோழன் இங்கு இல்லாமல் போய்விட்டாரே. பல்லவ நாட்டு இளவரசி அவர்களே என்று மிகுந்த மரியாதையுடன் விக்கியண்ணன் தனது பேச்சை தொடங்கினான். உங்கள் மனதிற்கு ஏற்ற மணாளனை தேர்ந்தெடுத்து விட்டீர்களா என்று கேட்டான். கொற்றவை எனக்கு வழிகாட்டுவாள். இதுவரை விரதம் முடிந்த நாளன்று எந்த ஆடவரையும் நான் சந்திப்பதில்லை. படைவீரன் யாராவது எதிர்படுவான். ஆனால் இன்று ஒரு கவிஞரை சந்தித்ததில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு ஏற்ற மணாளன் எந்த நாட்டில் வாழ்கிறாரோ என்று கூறி பெருமூச்சு விட்டாள். பல்லவ குலத்தின் அரசிளங்குமரன் எவரும் உங்களை மணக்க முன்வரவில்லையா? பல்லவ குலம் என்று அவள் கூறும்போது வெறுப்புணர்ச்சி இருப்பதைக் கண்டான் விக்கியண்ணன். பல்லவ குலம் என்றால் தங்களுக்கே சொந்தம் என்று அபராஜிதவர்மன் நினைக்கிறார். தான் தான் என்னை மணப்பதற்கு அருகதையானவர் என்று மனப்பால் கொடுக்கிறார். ஆனால் என்று கூறி சற்று நிறுத்தினாள் இளவரசி. தன் அந்தரங்கங்களை தன்னிடம் ஏன் இளவரசி கூறுகிறாள் என வியப்பாக இருந்தது விக்கியண்ணனுக்கு. இளவரசி, நான் உங்களை ஒன்று கேட்கலாமா என்று கேட்டபோது இளவரசியின் விழிகளை நோக்கினான். ஆகா, நன்றாக கேளுங்கள். நேற்று வந்திருந்தால் கேட்டிருக்க முடியாது. என்னை சந்தித்திருக்கவே முடியாது. எனக்கு துணையாக வந்திருக்கும் வீரர்கள் சும்மா விட்டிருக்க மாட்டார்கள் என்றாள் தனது விழிகளில் வியப்பை வீசியவாறு. இப்போதும் என் உயிர் நண்பரை தாங்கள் வீரர்கள் எதிர்த்து தாக்கினர். அவரது கதி என்னவென்றே தெரியவில்லை. உங்கள் அதிகாரம் இந்த காட்டில் கொடிகட்டி பறக்கிறது. நாட்டில் செல்லாவிடினும் காட்டிலாவது செல்கிறதே என்றான். என்ன சொன்னீர் கவிஞரே? என் அதிகாரம் நாட்டிலும் நிலைநிறுத்தப்படும் காலம் வரும். இப்போதே வந்திருக்க முடியும். நான் மட்டும் சரி என்று தலையசைத்திருந்தால் என்ற குரலில் வேதனை மெல்ல தெரிந்தது. ஏன் தலையசைப்பதில் உங்களுக்கு ஏதாவது சிரமமா? என் வருங்காலத்தை நானே முடிவு செய்து கொள்ள வேண்டியிருக்கிறது. என் அருமை தாய் இருந்திருந்தால் எனக்கு நல்ல வழி காட்டியிருப்பார்கள். தாய்க்கு பிறகு என் தாய் மாமன் யோசனைகளை என்னால் ஏற்க முடியவில்லை. ஒரு முறைக்கு பல முறை நான் சிந்தித்து செயலாற்ற வேண்டியுள்ளது என்று இளவரசி குரலில் வேதனை மிக கூறினாள். உங்கள் தாய் மாமன் எங்கே இருக்கிறார்? அவர்தான் பல்லவ நாட்டின் படைத்தலைவர்களுள் ஒருவர். அவர் இப்போது அபராஜிதவர்மனின் கட்சி. பல்லவ சக்கரவர்த்தியை மனம் புரிந்து கொள்ளுமாறு அவர் வற்புறுத்துகிறார். அப்படித்தானே என்று ஏதோ புதிதாக கண்டுபிடித்தவனைப் போல விக்கியண்ணன் பேசினான்.
ஆமாம், அவர் இப்போது என்னை கடுமையாக வற்புறுத்துகிறார். நீங்களே சொல்லுங்கள் கவிஞரே, அபராஜிதவர்மருக்கு முன்பே திருமணம் ஆகிவிட்டது. பட்டத்து அரசி இருக்கும்போது என்னையும் மணக்க விரும்பும் காரணம் என்னவென்று தெரியவில்லை என்று கூறினாள் இளவரசி. காரணம் இருக்கிறதே என்றான் விக்கியண்ணன். என்ன காரணம்? எனக்கு தெரியாமல் நீங்கள் அறிந்து வைத்திருப்பது? உங்கள் அழகு, இளமை, வனதேவதையோ என்று காண்பவர் வியக்கும் எழில். அருவியில் நீங்கள் நீராடி கொண்டிருக்கும் போது தங்க மீன் போல நீங்கள் துள்ளுவதை பார்த்து நான் மடுவில் குதித்தேன். இந்த கவிஞனே பார்த்த விழியை திருப்பாத போது இந்த மாபெரும் பல்லவ சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி தங்களை மணம் புரிய துடிக்க மாட்டாரா என்ன? நீங்கள் ஒரு கணம் மின்னலென தோன்றி மறைந்தவுடன் நான் துடியாய் துடித்தேன். மீண்டும் எப்போது காணப்போகிறோமோ என்று. அரசர் அபராஜிதனுக்கு துடிப்பு இருக்காதா? விக்கியண்ணன் பேசியதை கேட்டு இளவரசியின் முகத்தில் புதிய மலர்ச்சி தோன்றியது. அதை கவனித்து அவன் மேலும் தொடர்ந்தான். உடனே எனக்கு நந்தி கலம்பகம் நினைவிற்கு வந்தது. உங்கள் மூதாதையர் நந்திவர்மன் பாக்கியசாலி. அழகிய பெண்களின் ஏக்கத்தை அந்த கவிஞன் எவ்வளவு அழகாக வர்ணித்துள்ளான். விக்கியண்ணன் புகழ்ச்சியால் அந்த இளவரசி மிக நாணமுற்றாள். முகம் சிவந்தது. நன்றாக பேசுகிறீர்கள். என் லாவண்யத்தை வர்ணிக்க தொடங்கி விடுவீர் போல் இருக்கிறது. நீங்கள் கவி எழுதுவீர்களா என்று இளவரசி விழிகளில் ஒளி பரவ கேட்டாள். ஆகா, என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? கவிஞனுக்கு கவி எழுத வராமலா போகும்? தேவியை வர்ணித்து பாடல் எழுத வேண்டும். கரும்பு தின்ன கோழியா? விழியழகும் செம்பவள உதட்டு அழகும் மதி நிகர்த்த வதனமும் உங்கள் வடிவை வர்ணிக்க நான் பாக்கியம் செய்திருக்க வேண்டுமே. அட, என்னை வர்ணிக்க சொல்லவில்லை. இந்த கானகத்து கொற்றவையை, நான் வணங்கும் கொற்றவையை, எல்லா நலன்களும் தரும் கொற்றவையை, அவளது வடிவழகை நீங்கள் கண்டுவிட்டால் கவிமழை பொழிவீர்கள். வாருங்கள், அழைத்து செல்கிறேன் என்று உற்சாகமாக பேசினாள் இளவரசி. பரிசு தருவதாக சற்று முன்பு கூறினீர்கள். குதிரை என்றான் விக்கி அண்ணன். அவனுக்கு அங்கிருந்து சென்றுவிட வேண்டும் என தோன்றியது. பிரியவும் மனமில்லை. தருகிறேன், ஒன்றுக்கு இரண்டாக தருகிறேன். யானை வேண்டுமா? புலவர்களுக்கு யானை பரிசாக தருவதுதான் நியாயம். பல்லவ ஐராவதம் போல அழகிய யானையை தருகிறேன் என்று கூறி விக்கியண்ணனை அழைத்துக் கொண்டு கொற்றவை கோயில் இருக்கும் இடத்திற்கு புறப்பட்டாள் இளவரசி.
மாளிகைக்கு மிக அருகிலே கோவில் இருந்தது. ஓங்கி வளர்ந்த தேக்கு மரங்களும் விசித்திரமான பூக்கள் நிறைந்த புதர்களும் சூழ்ந்த இடத்தில் கொற்றவை கோவில் இருந்தது. சிறிய கோவில்தான், முன் மண்டபம் இல்லை. பாறையிலேயே காளி தேவியை புடைச்சிற்பமாக செதுக்கி இருந்தார்கள். தேவிக்கு அரளிப்பூ மாலை அணிவிக்கப்பட்டிருந்தது. அர்ச்சனை செய்யப்பட்ட செம்பருத்தி மலர்கள் அவளது பாதத்தை மறைத்திருந்தன. பாதத்தின் அடியில் சந்தனம் குங்குமம் இடப்பட்ட வாள் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. வண்டுகளின் ஓசையும் காற்றினால் மரக்கிளைகள் உராயும் போது ஏற்படும் ஓசையும் கானக பறவைகளின் கீதநாதமும் மங்கிய வெளிச்சமும் மலர்களின் மணமும் நிறைந்த சூழலில் கொற்றவை எதிரே இளவரசி விழிகளை மூடியவாறு நின்று கொண்டிருந்தாள். இளவரசி, தேவியின் பாதத்தில் பளபளக்கும் அந்த கூரிய வாள் எதற்காக என்று விக்கியண்ணன் கேட்டான். அதற்கு இளவரசியின் பதில் அவனை பிரமிக்க வைத்தது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் பார்க்கலாம்.